Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 20ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 5ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஸ்பெஷல் வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மங்களகரமான நாளாக கருதப்படுது. எல்லா மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையுமே மங்களகரமான நாளாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது வீடு வாசல்லாம் சுத்தமாக இருந்து விளக்கேற்றி பூஜரையில் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்காக அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரைக்கும் சொல்லப்பட்டுருக்கு. இப்போ இருக்கக்கூடிய ஜெனரேஷனில் நிறைய பேர் வெள்ளிக்கிழமையும் ஒரு சாதாரண நாளாக நினைத்து போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வெள்ளிக்கிழமை வந்துட்டாவே வீக்கெண்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த வைப்பில் போகிறோம். ஆனால் அந்த மாதிரி போகிறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தவறு தான். என்ஜாய் பண்ணுறது ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணாலும் இன்னொரு பக்கம் சில நாட்களுக்கு இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்களை நாம் பண்ணி பயன்பெறணும். அந்த வகையில் மார்கழியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எப்படி ஆடி மாதம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுதோ அதே போல் மார்கழியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையும் ரொம்ப சிறப்பானதாக கருதப்படுது. ஆக்சுவலி இன்னும் சொல்லப்போனால் ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கூட வழிபாடு செய்யாமல் இருந்துடலாம். ஆனால் மார்கழியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யாமல் இருக்கக்கூடாது. ஏன்னா மார்கழியுடைய 30 நாட்களுமே அதிகாலையில் எழுந்து வாசலில் கோலம் போட்டு விளக்கு வைத்தே ஆகணும். அப்படி வைத்தா மட்டும்தான் அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக சுபிட்சமாக இருக்க சான்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மாதம் தான் மார்கழி மாதம். மார்கழி மாதத்தில் குளிர் நிறைந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மார்கழி மாதத்தில் சூரியன்றிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். அது நம்ம உடலுக்கு படும்போது அது ரொம்ப நல்லது. அதுவும் காலையில் வேலையில் வரக்கூடிய அந்த கதிர்வீச்சுகள் நம்ம மேலே படும்போது அது ரொம்பவே உடலுக்கு சக்தியை வந்து கொடுக்கும். அதனால் மார்கழியில் கண்டிப்பாக காலையில் எந்திரிச்சு வாசலில் கோலம் போட்டு விளக்கு வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இருக்கக்கூடியவங்க ஃப்ளாட்டில் இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ண முடியலன்னு சொல்கிறவங்க மார்கழியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையாவது நீங்கள் கண்டிப்பாக வந்து அதிகாலையில் எந்திரிச்சு வீட்டு வாசல் ஃப்ளாட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக குட்டியோண்டு வாசல் இருக்கும். அந்த வாசல்லையாவது கோலம் போட்டு விளக்கு வைத்தே ஆகணும். அந்த வகையில் மார்கழியில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா காலையில் நேரமாக குளிக்கிறது. குளிர் நிறைந்து இருக்கக்கூடிய மாதத்தில் காலையில் குளிக்கிறதுங்கிறது ஒரு சாத்தியம் இல்லாத விஷயங்கிறது நிறைய பேர் சொல்லுவீங்க.
ஆனால் உண்மையாலுமே குளிர் நிறைந்த இந்த மார்கழி மாதத்தில் காலையில் குளிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு இது தெரியாததுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியில் எப்பயும் போலவே எந்திரிச்சு காலையில் லேட்டாக குளிக்கிறீங்க. அந்த மாதிரி தவறை வந்து செய்யாதீங்க. அதுவும் மார்கழியுடைய வெள்ளிக்கிழமையாவது அதிகாலையில் எந்திரிக்க குளிக்க பாருங்கள். ஆக்சுவலி மார்கழியுடைய முதல் வெள்ளியில் குளிக்கக்கூடிய தண்ணீர் இருக்குல்ல, அந்த தண்ணீரில் சேர்க்க வேண்டிய சில பொருட்கள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. இந்த பொருட்கள் சேர்த்து குளிக்கும்போது அந்த தண்ணீர் இன்னும் புனிதமாகுது. அதை விட நீங்கள் நாளை நாள் இந்த மாதிரி பொருட்கள் சேர்த்து குளிக்கக்கூடிய தண்ணீரில் குளிக்கிறதுனால மார்கழியில் புனித நதிகளில் நீராடின புண்ணியம் வந்து பெற்று தருது. அதனால் நாளை நாள் தண்ணீரில் என்ன சேர்க்கணும், அதை சேர்த்து எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time ரொம்பவே வந்து உங்களுக்கு தலையெழுத்து மாற்றக்கூடிய ஒரு தாள்களாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன பொருளை வந்து சேர்க்கணும், அதை சேர்க்கறதுனால என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மார்கழி மாதம் என்றாலே மனதிற்கு அமைதியை தரக்கூடிய மாதம் என்று சொல்லலாம். ரம்யமான மாதம் என்று கூட சொல்லலாம். மார்கழி மாத அதிகாலை நேரத்திற்கு அவ்வளவு ஒரு அழகு உண்டு, அவ்வளவு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதை இது நாள் வர அனுபவித்தவர்கள் தான் கண்டிப்பாக வந்து ரொம்ப இதாக நினைப்பாங்க. அதை அனுபவிக்காதவங்க இந்த டைம் அனுபவித்து பாருங்க. மார்கழியுடைய அதிகாலை 4 மணிக்கு எழுந்து குளிர்ந்த நீரில் நீராடி அப்படியே வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு நடந்து சென்றால் இந்த ஜென்மத்தினுடைய பலனை முழுமையாக அடைய முடியும். மனதிற்கு அவ்வளவு ஒரு நிம்மதி கிடைக்கும். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டங்கள்லேருந்து விடிவு காலம் வந்து கிடைக்கும். மனதிற்குள் அத்தனை ஒரு ஆனந்தம் வந்து இருக்கும். இப்பேற்பட்ட இந்த மாதத்தில் சிவபெருமானுக்குரிய ஆருத்ர தரிசனம், பெருமாளுக்குரிய ஏகாதேசி, அனுமனுக்குரிய ஹனுமன் ஜெயந்தி இதெல்லாம் இந்த மாதத்தில் வர இருக்கு. ஆக இந்த மாதத்துடைய சிறப்பை இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து சொல்லிவிட முடியாது. இத்தனை சிறப்பம்சங்கள் இருந்த மாதத்தில் உங்களால் முடிந்த அளவு நேரத்தை வந்து அதிகமாக ஒதுக்கி இறை வழிபாடு மட்டும் செய்யுங்க. மற்ற மாதங்கள் கூட நீங்கள் எப்படி வேணால் இருக்கலாம், ஆனால் இந்த மாதம் முடிஞ்ச அளவுக்கு இறை வழிபாடு வந்து செய்யுங்க. அது எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது, நல்ல விதி மாற்றமும் ஏற்படும். மார்கழியில் முதல் வெள்ளிக்கிழமை குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டிய பொருள் பற்றி இப்போ ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன பொருள், அதை எப்படி சேர்க்கணுங்கிற ரகசியத்தை தெரிஞ்சுக்குங்க. நாளை தினம் மார்கழி மாதத்துடைய முதல் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்று இந்த இது செய்கிறது ரொம்ப நல்லது. இது செய்தால் மாதம் முழுவதும் காலையில் கண் விழிக்க முடியாது. இரவு வேலை சும்மா அதிகம் இருக்கிறவங்களாம் கவலையே பட வேண்டாம். நாளை ஒரு நாள் இதை செய்தாலே கண்டிப்பாக மனநிறைவோடு உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும். நாளை இந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக மார்கழியுடைய அடுத்த வெள்ளிக்கிழமையாவது செய்திருங்க. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய 30 நாளில் ஏதாவது ஒரு நாள் வெள்ளிக்கிழமை தேர்ந்தெடுத்து நான் சொல்லக்கூடியதை இப்படி செய்து குளிங்க. முடிஞ்ச அளவு நாளை முதல் வெள்ளியிலே செய்திருங்க, நல்லது. குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த பொருளை போட்டு குளிங்க. உங்களுக்கு அந்த பெருமாளுடைய ஆசீர்வாதமும் ஈசனுடைய ஆசீர்வாதமும் ஆண்டாளுடைய ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களை பிடித்த கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகி செல்லும். அப்படி என்னடா பொருள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் பெருசாக இல்லைங்க, சுத்தமான பசும்பாலுங்க. சுத்தமான பசும்பாலை இன்று இரவே வாங்கி வீட்டில் வைத்து கொள்ளுங்க. காய்ச்சாத பசும்பாலை எடுத்து நாளை நாள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் வெறும் 2 சொட்டு விட்டுருங்க. உங்கள் கைகளை விட்டு நன்றாக கலந்து கொள்ளுங்க. அந்த தண்ணீரில் குளித்துடுங்க. அவ்வளவுதாங்க. காய்ச்சிய பசும்பால் தான் இருக்கிறது என்றால் அதையும் பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். காய்ச்சிய பசும்பால் பயன்படுத்துறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. காய்ச்சாத பசும்பால் பயன்படுத்துறது நல்லது. ஒருவேளை காய்ச்சிட்டீங்க அப்படின்னா காய்ச்சியதும் பயன்படுத்தலாம், நல்லது. ஒருவேளை பசும்பாலே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்கிறவங்க பேக்கெட் பாலை பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பசும்பாலே கிடைக்கணுங்கிறது ரொம்ப ரேர் தான். அதனால் பேக்கெட் பாலை கூட பயன்படுத்தி கொள்ளலாம். கலந்ததுக்கு பின்னாடி குளிக்கும்போது கோவிந்தா கோவிந்தா, அப்படி இல்லைன்னா நாராயணா நாராயணா இந்த நாமத்தை சொல்லியே குளிக்கணும். அப்படி நாளை நாள் இந்த கலந்த தண்ணீரில் இந்த மாதிரி நாமத்தை சொல்லி குளிக்கும்போது உங்களை பிடித்த தரித்திரமும் பீடையும் அந்த நொடி பொழுதுல விலகிவிடும். மார்கழி மாதத்தில் 30 நாளுமே நீங்கள் இந்த மாதிரி குளித்த புண்ணியத்தை நாளை ஒரு நாள் பெற முடியும். இதை செய்கிறதுனால உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி போய்விடும். ஆனால் இந்த குழியில் மார்கழி மாதம் சூரிய உதயத்திற்கு முன்பாக மேற்கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் நாளை மார்கழியுடைய முதல் வெள்ளிக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்திருச்சு குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்த்து குளிக்கணும். நீங்கள் சிவ வழிபாடு செய்பவர்களாக இருந்தால் சிவசிவநாமத்தை சொல்லி குளியலை மேற்கொள்ளலாம். இந்த மார்கழி மாதத்தில் இன்னொரு சிறப்பு இருக்குது. மந்திர உச்சாடனம் பழிக்க வேண்டும் என்றாலும் இந்த மார்கழி மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தொடர்ந்து ஒரு சில மந்திரங்களை நீங்கள் படித்து வந்தீங்கன்னா அந்த மந்திரத்தை படித்ததன் மூலம் உங்களுக்கான ஒரு பலன் கிடைக்கும். அது இந்த மந்திர ஜபத்துக்கு இந்த மாதத்துக்கு ஏற்படும். அதாவது மந்திரம் சொல்ல சொல்ல அந்த மந்திரத்துக்கு உண்டான பலன் இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால் ஏதாவது ஒரு மந்திரத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த மந்திரத்தை மனசில் நிறுத்தி கொள்ளுங்க. அதை கண்டிப்பாக குளிக்கும்போது சொல்லிக்கொண்டே இருங்க. நிச்சயம் அந்த மந்திரம் பலிக்கும். ஸோ இப்படி நாளைய மார்கழியுடைய முதல் வெள்ளி சேர்க்க வேண்டிய பொருளும் அதனால் கிடைக்கக்கூடிய பலனும் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணதை கண்டிப்பாக அனைவரும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மார்கழியுடைய முதல் வெள்ளிக்கிழமை என்ன மாதிரி குளியல் வந்து போட்டால் நல்லதுங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.